ஜப்பானியர்கள் உடலை வளைத்து வணக்கம் சொல்வார்கள். ஆங்கிலேயர்கள் இப்படி வணக்கம் சொல்வார்கள். நம்ம எப்படி சொல்வோம்? நம்ம எப்படி சொல்வோம் சொல்லுங்க. ஏன்? நமது பண்பாடு, நமது கலாச்சாரம். அதன் பொருள் என்ன தெரியுமா? நான் 10 வயதாக இருக்கிற போது என் ஆசிரியர் எனக்கு கற்றுக் கொடுத்தார். டேய், ஏண்டா ரெண்டு கையை எடுத்து கும்பிடுறோம்? சார் வணக்கம் சொல்றதுக்கு. அதுதான்டா, அது வணக்கம் சொல்றதுக்குன்னு எனக்கும் தெரியும். ஏன் ரெண்டு கையும் எடுத்து கும்பிடுறோம்? தெரியாது சார். அவர் சொல்லிக் கொடுத்ததை நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லித் தருகிறேன். இந்த கையால் என்ன செய்கிறோம்? சாப்பிடுகிறோம். இந்த கையால் என்ன செய்கிறோம்? உடம்பை தூய்மைப்படுத்திக் கொள்கிறோம். இது உண்பதற்கு, இது கழுவுவதற்கு பயன்படுகிற கை. ஆனால் வணக்கம் சொல்கிற போது என்ன செய்கிறோம்? இரண்டையும் ஒன்று சேர்க்கிறோம். என் ஆசிரியர் சொன்னார், இதோ உண்ணுகிற கையையும் சுத்தப்படுத்துகிற கையையும் நான் சமமென்று கருதுவது போல வணக்கம். இரண்டு கைகளையும் நான் சமமென்று கருதுவது போல எனக்கு எதிரே வந்து நிற்கிறவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் சாதி பார்க்காமல், அவர்கள் மதம் பார்க்காமல், அவர்கள் நிறம் பார்க்காமல், அவர் ஏழை பணக்காரன் என்ற ஏற்றத்தாழ்வு பார்க்காமல் எனக்கு வந்தே நிற்கிற ஒருவரை நான் என்ன சொல்வேன்? என் இரண்டு கைகளையும் நான் சமமாக நடத்துவது போல உன்னையும் நடத்துவேன் என்று சொல்வதுதான் தமிழர் பண்பாடு. அப்படி உன்னையும் சமமாக நடத்துவேன் என்று சொல்வதற்கு ஒரு கல்வி தேவை. அந்த கல்விதான் அந்த சமத்துவ உணர்வை கொடுக்கவும். உன்னையும் நான் சமமாக நடத்துவேன், நீயும் நானும் வேறல்ல, யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று தமிழன் சொன்னது உண்மையானால், உண்ணுகிற கையையும் கழுவுகிற கையையும் ஒன்று சேர்த்து என்ன சொன்னோம்? என்ன பொருள்? நீயும் நானும் சமம், நீயும் நானும் வேறில்லை. எப்படி சொல்வீர்கள்? சமம் என்று சொல்வதற்கு எப்படி சொல்வீங்க? என்ன சொல்லுங்க. வணக்கம் எப்படி சொல்வீங்க? வணக்கம் சொல்ல தெரியாதா? எல்லாம் சேர்ந்து சொல்லுங்க ஒரு தடவை, கூச்சப்படாம வெக்கப்படாம சொல்லுங்க. வணக்கம்.